இன்று நடைபெறுகின்ற இந்த கூட்டத்தை மிக குறுகிய காலத்திலே ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நம்முடைய புதிய தமிழகம் கட்சியினுடைய ஆலந்தா கிராமத்தினுடைய கிளை செயலாளர் அவர்களுக்கும், எப்பொழுது புதிய தமிழகம் கட்சிக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் நான்கு மாவட்ட செயலாளர்கள் புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது கோவில்பட்டியை மையமாக வைத்து ஒரு மாவட்ட செயலாளர், விளாத்திகுளத்தை மையமாக வைத்து ஒரு மாவட்ட செயலாளர், ஓட்டப்பிடாரத்தை மையமாக வைத்து ஒரு மாவட்ட செயலாளர் மற்றும் ஸ்ரீவைகுண்டத்தை வைத்து ஒரு மாவட்ட செயலாளர் என நான்கு மாவட்ட செயலாளர்கள் இப்பொழுது நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது நம்முடைய ஓட்டப்பிடாரத்தை மையமாக வைத்து செயல்படுகின்ற மாவட்டத்திற்கு இங்கே வரவேற்பை நிகழ்த்திய தம்பி மாரிமுத்து கிருஷ்ணன் அவர்கள் மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். நம்முடைய கருங்குளம் ஒன்றியத்தினுடைய வடக்கு பகுதிக்கு ஏற்கனவே பழனி அவர்கள் ஒன்றிய செயலாளராக, அதே போல தெற்கு பகுதிக்கு தங்கராஜ் அவர்கள் ஓட்டப்பிடாரம் ஒன்றியத்தினுடைய மேற்கு பகுதி முழுமைக்கும் பாஸ்கர் மற்றும் கிழக்கு பகுதிக்கு முருகேசன் என நம்முடைய கட்சியினுடைய செயல்பாடுகளை கிராம அளவு வரையிலும் கொண்டு செல்வதற்காக புதிதாக நியமனம் செய்யப்பட்டு முதல் கூட்டமாக எப்பொழுது என்று ஆலந்தாவிலே இந்த நிகழ்ச்சியை துவங்கியிருக்கிறோம். முதல் நிகழ்ச்சியே மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய, அதில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ஆலந்தா கிராமத்தினுடைய ஒட்டுமொத்த தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் சகோதரர்களுக்கும் இளைஞரின் நண்பர்களுக்கும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய புதிய தமிழகம் கட்சியினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு ஆனந்தா கிராமத்திலே ஒரு பிரச்சனை ஏற்பட்ட பொழுது அந்த பிரச்சனையிலே இருந்து இந்த மக்களை விடுவிக்கக்கூடிய நோக்கத்திலே நாம் உயர் அதிகாரிடத்திலே பேசி அதற்கு பிறகு இந்த கிராமத்திலே ஒரு சுமூகமான சூழ்நிலை, அமைதியான சூழ்நிலை உருவாக்கப்பட்டது. அந்த நேரத்திலே உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றேன். அதற்கு பிறகு நான் தொடர்ச்சியாக கடந்த மூன்று மாத காலமாக தமிழ்நாட்டினுடைய அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்று ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் புதிய நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் நியமனத்தை பூர்த்தி செய்து அதற்கு பிறகு ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி கோயம்புத்தூரிலே அனைத்து நிர்வாகிகளையும் அழைத்து பேசி அவர்களுக்கெல்லாம் பொறுப்புக்கூடிய அத்தாட்சிகளை வழங்கிவிட்டு நம்முடைய சுற்றுப்பிரயாணத்தை துவங்குவதற்கு உண்டான இரண்டு மூன்று தேதிகளை நான் நம்முடைய நிர்வாகத்திலே தெரிவித்தேன். இருபத்தி மூன்று அல்லது இருபத்தி நான்கு என்று சொன்னோம். அதற்கு பிறகு முப்பதாம் தேதி உறுதியாக அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க உங்களுக்கு தெரியும், இப்பொழுதெல்லாம் ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வது என்று சொன்னால் மற்ற அரசியல் கட்சிகள் எல்லாம் இது போன்ற ஒரு கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று சொன்னால் குறைந்தது அவர்கள் ஒரு லட்சம் ரூபாயாவது செலவழித்தால் தான் இது போன்ற கூட்டத்தை செலவழிக்க கூட்ட முடியும். ஆனால் தமிழ்நாட்டில என்று அது போன்று எந்த விதமான நிலைமை இல்லாமல் தன்னெழுச்சியாக ஆனால் புதிய தமிழகம் கட்சி அது போன்று உருவான இயக்கம் கிடையாது. குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லோருமே மொபைல் போனை உங்களுடைய கையிலே வைத்திருக்கக்கூடியவர்கள். ஒரு நாள் இருபத்தி மணி நேரத்தில் குறைந்தது இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குறைந்தது ஐந்து மணி நேரம் ஆறு மணி நேரம் மொபைலை செலவழிக்கக்கூடியவர்கள். தயவுகூர்ந்து நம்முடைய புதிய தமிழகம் கட்சியினுடைய இணையதளம் சென்று நீங்கள் பள்ளிக்கூடத்திலே வரலாறு படிக்கிறீர்களோ இல்லையோ, அந்த வரலாறை காட்டிலும் புதிய தமிழகம் கட்சியினுடைய வரலாறை படித்தாலே நீங்கள் பள்ளி தேர்வு கூட எளிதாக வெற்றி பெற்று விடலாம் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
தமிழ்நாட்டில் நமக்கு நிகராக எந்த ஒரு அரசியல் கட்சியும் எந்த போராட்டத்தையும் முன்னெடுத்தது கிடையாது. இன்று இந்த கிராமம் ஆலந்தா கிராமமோ காசிலிங்காபுரமோ கொடியங்குளமோ அல்லது இந்த சுற்றுவட்டார நூற்றுக்கணக்கான கிராமத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய மக்கள் இது போன்ற ஒரு சுதந்திரமாக நாற்காலியிலே அமர்ந்து அச்சமில்லாமல் அமர்ந்து ஒரு கூட்டத்திலே ஒரு மேடை ஒரு கூட்டத்திலே கூட அமர முடியக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் முப்பது வருடங்களுக்கு முன்பு இருந்ததா என்று சொன்னால் இல்லை. இன்று இங்கிருந்து பேருந்து நீங்கள் புறப்பட்டு பாளையங்கோட்டை சென்று வருகிறீர்கள், தூத்துக்குடி சென்று வருகிறீர்கள். இது போன்ற நிலைமைகள் எல்லாம் அந்த கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துக்கு முன்பு, அதாவது புதிய தமிழகம் கட்சி துவங்கப்படுவதற்கு முன்பு இருந்ததா என்று சொன்னால் இல்லை. ஆனால் இதையெல்லாம் இன்று, அதாவது இந்திய அரசியல் சாசனத்திலே பேச்சுரிமை இருந்தது, எழுத்துரிமை இருந்தது, கருத்துரிமை இருந்தது, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்றெல்லாம் எழுதி வைத்தார்கள். ஆனால் சுதந்திரமும் சமத்துவம் சகோதரத்துவமும் தானாக வந்துவிடவில்லை. புதிய தமிழகம் கட்சி உதயமான பிறகுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய லட்சம் லட்சம் மக்களுக்கு சுதந்திரமும் சமத்துவம் வந்தது என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நாம் இருபது முப்பது வருடங்களுக்கு முன்பு என்ன சொல்லுகிறோமோ அதை முப்பது வருடங்களுக்கு தான் மற்றவர்கள் நிறைவேற்றுகிறார்கள். இங்க இருக்கக்கூடிய நம்முடைய இளைஞர்கள், நம்முடைய தாய்மார்கள், பெரியோர்கள், நாம் ரெண்டாயிரத்தி பதினேழிலிருந்து அதிகபட்சமாக, அதற்கு முன்பு இல்லை என்று சொல்ல முடியாது, சட்டமன்றத்திலே ஐந்தாண்டு காலம் அதற்காக குரல் கொடுத்திருக்கிறேன். பள்ளர், குடும்பர், காலாடி, மூப்பர், தேவேந்திர குலத்தார் என்று சொல்லக்கூடிய ஏழு பெயர்களை ஒன்றாக இணைத்து தேவேந்திர குல வேளாளர் என்று பெயர் மாற்றம் செய்ய வேண்டும், அவர்களை பட்டியலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று கேட்டபோது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒரு சேர என் மீது தாக்குதல் தொடுத்தார்கள். கிருஷ்ணசாமி தவறளிக்கிறார், இப்படியெல்லாம் பெயரை மாற்றினால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய சலுகைகள் எல்லாம் போய்விடும், பெயரை மாற்றினால் சமுதாயம் மாறிவிடுமா என்றெல்லாம் கேட்டார்கள். பெயரை மாற்றினால், பள்ளர் என்ற பெயரை மாற்றினால் எல்லாம் மாறிவிடுமா? தேவேந்திர வேளாளர் என்பது ஹிந்துனுடைய பெயர், இது ஆர் எஸ் எஸ் தூண்டி செய்கிறார்கள், இது பிஜேபி பின்னால் இருக்கிறது என்றெல்லாம் வாய்க்கு வந்தது எல்லாம் பேசினார்கள். நான் அரிஜன் என்று சொல்லுவது, ஆதிதிராவிடர் என்று சொல்லுவது, எஸ்சி என்று சொல்லுவதெல்லாம் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டினுடைய மூத்த குடிமக்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு பல இடங்களிலே தங்களுடைய மற்றவர்களெல்லாம் அரசாங்கத்தினுடைய சலுகைகளை, அதாவது கல்வியிலே இடம் வேண்டுமா, மருத்துவத்தில் இடம் வேண்டுமா பெற்றுக் கொள்கிறார்கள். அந்த நேரத்துக்கு என்றுதான் பிசி என்று தங்களை அழைத்துக் கொள்கிறார்கள். இல்லை என்று சொன்னால் அவர்கள் நாடாராக இருக்கிறார்கள், தேவராக இருக்கிறார்கள், கவுண்டர்களாக இருக்கிறார்கள், வன்னியர்களாக இருக்கிறார்கள்.
ஆனால் எல்லா காலகட்டங்களிலும் எஸ்சியாக யார் இருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் எல்லா இடங்களிலும் எஸ்சி என்று அழைக்கப்படக்கூடிய நிலை இருந்தது. எனவேதான் இந்த நாட்டினுடைய மூத்த குடிமக்கள் தங்களுடைய பெயரை, தங்களுடைய பிறந்த குலத்தை, தங்களுடைய முன்னோர்களை அடையாளப்படுத்தக்கூடிய வகையில அவர்கள் தேவேந்திர குல வேளாளர் என்று அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னபோது பல பேர் கிண்டல் செய்தார்கள், கேலி செய்தார்கள், அவமானப்படுத்தினார்கள். இருந்தாலும் கூட பத்தாண்டு காலம் அத்தனை அவமானங்களையும் தாங்கி தேவேந்திர குல வேளாளர் என்ற பெயரை மீட்டது புதிய தமிழகம் கட்சி என்பது நேரத்தில் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். எஸ்சி என்று சொல்லுவதற்கு என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய சகோதரர்கள் பள்ளியில் கூனி குறுகுகிறார்கள். சாதாரணமான ஒரு தாய்மார்கள் பல இடங்களுக்கு நான் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கிராமங்களுக்கு சென்ற போது, ஐயா அந்த எஸ்சி என்ற பெயரை மட்டும் நீக்கிவிடுங்கள், நாங்கள் வந்து ஒரு பெட்டிக்கடை வைத்தாவது பிழைத்துக் கொள்கிறோம், தலையிலே காய்கறி விற்றாது பிழைத்துக் கொள்கிறோம், ஒரு டீ டீ கடை வைத்தாவது பிழைத்துக் கொள்கிறோம். ஆயிரத்திலே ஒருவர் வேண்டுமென்றால் படித்து எஸ்சி என்ற சான்றிதழை பெற்று அவர்கள் வேலைக்கு சென்று விடுகிறார்கள். ஆனால் எங்களால் இந்த எஸ்சி என்ற ஸ்டிக்மா, அந்த அந்த அடையாளம் இருக்கின்ற காரணத்தினாலே எங்களால் எந்த விதமான ஒரு தொழில் செய்து பிழைக்க பிழைப்பு நடத்த முடியவில்லை. நாங்கள் வேண்டுமென்றால் கூலி வேலைக்குத்தான் செல்ல வேண்டியிருக்கிறது என்பதை ஒரு வருடம் அல்ல, இரண்டு வருடங்கள் அல்ல, பல வருடங்கள் சொல்லி இதை கேட்டு கேட்டுத்தான் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்ற அடிப்படையிலே பத்தாண்டு காலம் உங்களுக்கு தெரியும், பல பேருக்கு அது தெரியாதுதான். நான் நீங்கள் புதிய தமிழகம் கட்சியினுடைய இணையதளத்துக்கு செல்ல வேண்டும். எத்தனை போராட்டங்களை முன்னெடுத்துக்கிறோம். பெரும் தேவேந்திர குல வேளாளர் என்ற பெயர் மாற்றம் ஒரே நாளிலே யாராலும் கொடுத்து விடப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்று வரையிலும் சட்டமன்ற ஐந்தாண்டு காலம் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து, இரண்டாயிரத்தி பதினொன்று பதினாறு வரையிலும் தொடர்ச்சியாக சட்டமன்றத்துக்கு குரல் கொடுத்து, இரண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு சென்னையிலே ஒய்எம்சியில மிகப்பெரிய மாநாடு நடத்தி, அதுக்கு பிறகு விருதுநகர் மாவட்டத்தில் பட்டம்புதில மாநாடு நடத்தி, குற்றாலத்திலே மாநாடு நடத்தி, அதே போல் திருச்சியில மாநாடு, டெல்லி சென்று பேரணி, அதுக்கு பிறகு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட கிராமங்களை உண்ணாவிரத போராட்டம் நடத்தி, அதுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி ஆறாம் தேதி என்று மதுரையில பிரமான் தடையை மீறி பேரணி எல்லாம் நடத்திய பிறகுதான் அது கூட பட்டியல் வெளியேற்றத்தை கொடுக்காமல் வெறும் பெயர் மாற்றத்தை மட்டும் கொடுத்தார்கள். ஒரு சாதாரணமாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மூத்த குடிமக்கள் எங்களுக்கு எங்களை தரக்குறைவாக தரமாக குறைத்து பேசுகிறார்கள், மதிப்பை குறைக்கிறார்கள். எனவே எங்களுடைய சமுதாய புதித பேரில் தேவேந்திர வேளாளர் புதிதல்ல, ஏற்கனவே இருக்கக்கூடிய பெயர் தான். எனவே தேவேந்திர வேளாளர் என்ற அலையங்கள் என்று சொன்னதற்கே அத்தனை பேர் எதிர்ப்பு தெரிவித்தார்கள், அதை மறுத்தார்கள். என்று காட்சி இருக்கக்கூடியவர்கள் கூட அதற்கு மறுப்பு, அதுக்கு வந்து அங்கீகரிக்கவில்லை, அதை ஒத்துக்கொள்ளவில்லை. ஆனால் காலனி என்ற பெயரை இப்பொழுது மாற்றுகிறார்கள்.
இதைத்தான் நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். பள்ளச்சேரி என்று இருக்கக்கூடாது, அந்த பேரு சுந்தரலிங்கம் காலனி சுந்தரலிங்கம் நகர் என்று எப்படி பெயர் வந்தது? இவர்களெல்லாம் இன்று எண்ணுவதற்கு முன்பாகவே புதிய தமிழகம் கட்சி முன்னோடியாக இருந்த காரணத்தினால் தான் அதைத்தான் இப்பொழுது அவர் மற்றவர் செய்கிறார். எனவே இன்று ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு கூட புதிய தமிழகம் கட்சி பத்து வருடங்கள், இருபது வருடங்கள், முப்பது வருடங்களுக்கு முன்பு விதைத்த விதைதான் இன்று தமிழகத்திலே ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறது என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனவே நம்முடைய தாய்மார்கள், குறிப்பாக இளைஞர் நண்பர்கள், நீங்களெல்லாம் வரக்கூடிய காலகட்டத்திலே நீங்கள் தான் ஊராட்சி மன்ற தலைவர்களாக, ஒன்றிய கவுன்சிலர்களாக, பேரா பேரூராட்சி தலைவர்களாக அல்லது ஒன்றிய தலைவர்களாக அல்லது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள். எனவே நீங்கள் புதிய தமிழகம் கட்சியினுடைய வரலாறு தெரியாமல், அதை சரியாக புரிந்து கொள்ளாமல் உங்களால் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினரானால் கூட சரியாக செயல்பட முடியாது என்று சொன்னால், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்று சொல்லக்கூடியவருடைய பணி என்ன என்பதை நாம் தான் நிரூபித்து காட்டினோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி என்று இதே ஆலந்தாவும் காசிலிங்காவரம் கொடியங்களும் தாக்கப்பட்ட போதும் இதே ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி ரிசர்வ் தொகுதி தான். அன்று பதவியில இருந்தவரும் தேவேந்திர சமுதாயத்தை சார்ந்தவர் தான். ஆனால் அவர்களெல்லாம் சட்டமன்றத்தில் இந்த கொடியங்களும் தாக்கப்பட்டதை குறித்து ஒரு வரி கூட பேசவில்லை. நாம் தொண்ணூத்தி ஆறு ஆண்டு சட்டமன்றம் நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு சென்ற பிறகுதான் இந்த தேவேந்திர வேளாளர் சமுதாயம் என்ன என்பதை அடையாளப்படுத்தினோம். நமக்காக மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே வடக்கு மாடக்கூடிய ஆதிதிராவிடர்களுக்கு, அதே மேற்கு மாடக்கூடிய அருந்ததியருக்கு, அதே மாதிரி சலவைத்தொழிலாளர்கள், சவரத்தொழிலாளர்கள், விஸ்வகர்மா என லட்சோப லட்சம் விளிம்பு நிலை மக்கள் அனைவருடைய சம உரிமைக்காக யார் குரல் கொடுத்தது என்று சொன்னால் அது புதிய தமிழகம் கட்சி தான் குரல் கொடுத்தது. எனவே நமக்கு ஒரு பரந்த நோக்கம் உண்டு, தொலைநோக்கு பார்வை உண்டு. நம்முடைய சமுதாயத்துக்காக மட்டும் குரல் கொடுப்பதற்காக புதிய தமிழகம் கட்சி உருவாக்கப்படவில்லை. இந்த நாட்டிலே மண்ணுரிமை, மனிதுரிமை, வாழ்வுரிமை, இந்த நாட்டிலே பிறந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த மண்ணிலே உரிமை வேண்டும். மண்ணும் வேண்டும், மண்ணு மண்ணை வைத்துக் கொள்வதற்கு உண்டான உரிமை வேண்டும். அதே போல இந்த சமுதாய இந்த நாட்டிலே பிறந்திருக்கக்கூடிய அனைவருடைய மனித உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த மனித உரிமைகள் எல்லாம் பாதுகாக்கப்பட்டதா என்று சொன்னால், ஒரு காலத்திலே எப்படி அண்மை காலத்தில் கூட சில சம்பவங்கள் நடக்கிறதோ அதுபோல கடந்த காலங்களிலே ஒரு இளைஞரை காவல் நிலையம் அடுத்து சென்று சொன்னால் அந்த காவல் நிலையத்திலே சென்று தட்டி கேட்பதற்கு கூட ஒரு இயக்கம் கிடையாது. எந்த கட்சிக்காரர்கள் வரமாட்டார்கள். தேர்தல் நேரத்திலே ஓட்டு வாங்குவதற்காக சொந்தம் என்று சொல்லுவார்கள், பந்தம் என்று சொல்லுவார்கள், சாதியை சொல்லுவார்கள், அது உப்மா போடுவார்கள், காப்பி கொடுப்பார்கள், இருநூறு கொடுப்பார்கள், ஐநூறு கொடுப்பார்கள், மூக்குத்தி கொடுப்பார்கள், சேலை கொடுப்பார்கள். அதுதான் நடந்திருக்கும். ஆனால் யாரும் உரிமைக்காக குரல் கொடுத்த வரலாறு கிடையாது. சட்டமன்றத்திலே நாம் தொண்ணூத்தி ஆறுல சென்ற பிறகுதான் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய உரிமைக்காக யார் போராடினார் என்று சொன்னால் நாம் தான் போராடினோம்.
தமிழ்நாடெங்கும் ஒரு லட்சம் கிராமங்கள் இருக்கிறது. ஏறக்குறைய இருபதாயிரத்துக்கு முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட கிராமங்களில் இரட்டை டம்ளர் வைத்திருந்தார்கள் நம்முடைய சமுதாய மக்கள். எங்கெல்லாம் தேநீர் கடைகள் செல்கிறார்களோ அவர்களுக்கு உள்ளே அமர வைக்க மாட்டார்கள், சமமாக தேநீர் கொடுக்க மாட்டார்கள். அவர்களுக்கென்று சிரட்டை என்று சொல்லக்கூடிய தேங்காய் சிரட்டைகள் விற்பார்கள் அல்லது வேறு கிளாஸிலே கொடுப்பார்கள். இதையெல்லாம் உடைத்தெறிந்து யார் சமத்துவத்தை உருவாக்குறார்கள் சொன்னால் அது புதிய தமிழகம் கட்சி தான் உருவாகி. அதே போலதான் நம்முடைய இந்திய அரசியல் சாசனத்தில் ஷெட்யூல் காஸ்ட் என்று அழைக்க, ஷெட்யூல் காஸ்ட் என்று சொன்னால் அது ஜாதி அல்ல. தமிழ்நாட்டிலே எழுபத்தி ஆறு சமுதாயங்களை உள்ளடக்கிய அவர்களுக்கு ஒரு விசேஷமான சலுகைகள் கொடுக்க வேண்டும் என்று ஒரு தூ அட்டவணைப்படுத்தப்பட்டவர்கள். இவர்களெல்லாம் பாதிப்புக்கு ஆளாகக்கூடிய இவர்களுக்கெல்லாம் கல்வியில வேலை வாய்ப்பிலே முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதற்காக தயாரிக்கப்பட்ட பட்டியல். அதுவே சாதி அல்ல, ஆனால் அதுதான் சாதி என்று இந்த திராவிட கட்சிகள் உருவாக்கி விட்டார்கள். அது இந்திய அளவில் இருக்கக்கூடிய பட்டியல். எனவே அந்த பட்டியல் இடம்பெறக்கூடியவர்களுக்கு பதினெட்டு சதவீதம் இந்த மக்களுடைய ஜனத்தொகை அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஐம்பதுல அறுபது பதினெட்டு சதவீதம். எனவே கல்வி மருத்துவக் கல்லூரியா பதினெட்டு சதவீதம் கொடுக்க வேண்டும், சட்டக்கல்லூரியா, என்ஜினியரிங் கல்லூரியா, அக்ரியா, வேலை வாய்ப்பா பதினெட்டு சதவீதம் கொடுக்க வேண்டும் என்று சட்டத்தில் இருந்தாலும் கூட இப்படிதெல்லாம் சமூக நீதி பேசுகிறார்களே திமுக, இவர்களெல்லாம் அதை நிறைவேற்றவில்லை. நாம் சட்டமன்றத்திலே தொண்ணூத்தி ஆறுல வெள்ளை அறிக்கை கேட்ட பிறகுதான் இந்த சமுதாயத்திற்கான இடஒதுக்கீடுகள் முறைமையாக கொடுக்கப்படவில்லை என்பதே வெளிச்சமாயிற்று. அது இன்றும் தொடர்கிறது. அன்று நம்முடைய பெரும் தாய்மார்களுக்கும் பெரியவர்களுக்கும் சொல்லிக்கொள்ள உரிமை கிடையாது. ஆனால் இப்படி என்ன செய்கிறார்கள்? அருந்ததிற்கு மூன்று சதவீதம் கொடுத்த பிறகு மீதி இருக்கக்கூடிய பதினஞ்சு சதவீதம் தேவேந்திரர்கள் இருக்கக்கூடிய அந்த பங்கிலேயும் அவர்களை கொண்டு வந்து நிறுத்தி ஒட்டுமொத்தத்தில் ஒரு பதவி எங்கெல்லாம் வருகிறதோ அதை அருந்ததியர் என்ற பிரிவுக்கே கொடுத்து விடுகிறார். இப்படி எல்லாம் அநியாயம் நடக்கிறது. இதெல்லாம் யார் இங்கு இதே இந்த ஒட்டப்பிடாரம் சட்டமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஒரு நாள் இந்த சமுதாயத்துக்காக இதையெல்லாம் சுட்டிக்காட்டிய வரலாறு உண்டா? ஆனா அவர்களெல்லாம் ஓட்டு வாங்கி எப்படியோ சென்று விடுகிறார். இதையெல்லாம் தான் வரக்கூடிய காலகட்டங்களிலே நம்முடைய தாய்மார்கள் பெரியோர்கள் நமக்காக சட்டமன்றத்தில் யார் குரல் கொடுப்பார்கள்? நம்முடைய உரிமைக்காக யார் பாடுபடுவார்கள்?
ஒரு ஆபத்து என்று வருகின்ற பொழுது யார் ஒன்று சேர்ந்து நிற்பார்கள் என்பதை உணர்ந்து நாம் செயல்படணும். அதைத்தான் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நாம் இந்த நாட்டிலே இருப்பதே அதிகபட்சம் ஓட்டப்பிடாரம் தொகுதியிலே இருபத்தஞ்சு சதவீதம், இருபத்தி ஏழு சதவீதம், அதிகபட்சம் முப்பது சதவீதம் இருப்போம். இதே ஒரு கிராமத்தில் நான்கு அரசியல் கட்சிகளாக, ஐந்து அரசியல் கட்சிகளாக, அதுபோல பல சமுதாய அமைப்புகளாக பிரிந்தால் இந்த சமுதாயம் எப்படி தனக்கான அரசியல் அதிகாரத்தை பெற முடியும், தனக்கான உரிமையை பெற முடியும்? எனவே எந்த காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையிலும் நம்மிடத்திலே பிரிவினைகள் வரக்கூடாது. அந்த பிரிவினைகள் வந்தால் உட்கார்ந்து பேசி உடனடியாக தீர்த்து கொள்ள வேண்டும். ஒற்றுமையின் மூலமாகத்தான் அந்த சமுதாயம் இழந்த அதிகாரத்தை பெற முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெறும் சட்டமன்ற தேர்தல் மற்ற இருக்கலாம், ஆனால் நம்மை பொறுத்த மட்டிலும் ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு என்ற அந்த லட்சியத்தோடு தான் நாம் இந்த தேர்தலை சந்திக்கவிருக்கிறோம். எனவே நம்முடைய தாய்மார்கள், பெரியோர்கள் அனைவருமே அந்த லட்சியம், இன்னும் தேர்தல் ஒரு பத்து மாதம், இப்பொழுது மே மாதம் ஏப்ரல் மாதம் முடிவுற்றது, மே மாதம் நாளை துவங்க இருக்கிறது. அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் அது மே மாத தேர்தல் இருக்கலாம். தேர்தல் எப்பொழுது வேண்டுமானால் வரட்டும். ஆனால் எப்பொழுது வந்தாலும் எதற்காக வாக்களிக்கிறோம் என்பதை மட்டும் தயவு கூர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஓட்டப்பிடாரத்திலே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்ற பிறகு தமிழ்நாட்டில் கூடிய கோடான கோடி பேருக்கு குரல் கொடுக்க முடிந்தது. இப்பொழுது நாற்பத்தி ஐந்து பேருக்கு யாராவது வாய் திறக்கிறார்களா? அதே போல ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறு பேரும் ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் இருந்தோம். நாம் தான் பல்வேறு விஷயங்களுக்கு பேச முடிந்தது. ஆனால் இப்பொழுது யார் வந்து வாய் திறப்பதை? எனவே நமக்காக யார் குரல் கொடுப்பார்கள்? நமக்கான அரசியல் அதிகாரத்தை யார் மீட்டுக் கொடுப்பார்கள்? நாம் நிம்மதியாக எப்படி இருக்க முடியும் என்பதை உணர்ந்து நம்முடைய புதிய தமிழகம் கட்சி ஒன்றுதான் நமக்காக குரல் கொடுக்கிறது, நமக்கான அரண், நமக்கான கவசம் என்பதை புரிந்து கொண்டு நம்முடைய பெரியோர்களும் இளைஞ நண்பர்களும் ஒருமித்த குரலோடு இருக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். அந்த நம்முடைய கட்சியினுடைய ஏழாவது மாநில மாநாடு வரக்கூடிய டிசம்பர் மாதத்தில், அது தேதி இன்னும் நாம் அறிவிக்கப்படவில்லை. அந்த தேதி பதினஞ்சாக இருக்கலாம், இருபத்தி ஏழு என்று சொன்னால் இப்பொழுதெல்லாம் திடீர் திடீரென்று மழை வருகின்ற காரணத்தினாலே அந்த தேதியை வந்து நாங்கள் வந்து அக்டோபர் மாதத்திலே நிர்ணயம் செய்வோம். அது டிசம்பர் மாதம் பதினைந்தாக இருந்தாலும் இருபத்தி ஏழாக இருந்தாலும் ஜனவரி முதல் வாரத்தில் இருந்தாலும் இந்த மாநாடை பொறுத்த மட்டிலும் இதுவரையிலும் மாநாடுகள் நீங்கள் வந்து சென்னைக்கு வந்திருப்பீர்கள், மதுரைக்கு வந்திருப்பீர்கள், அதே போல திருச்சி என்று பல இடங்களில் கோயம்புத்தூரில் மாநாடு கூட்டியிருக்கிறோம். ஆனால் இந்த மாநாடு நம்முடைய தாய்மார்கள் பெரியோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இது குடும்பம் குடும்பமாக கலந்து கொள்ள வேண்டிய மாநாடு. இன்னும் இப்பொழுது ஏப்ரல் முடிந்துவிட்டாலும் கூட இன்னும் எட்டு மாத காலம் இருக்கிறது. மற்ற கட்சிகளைப் போல நம்முடைய கட்சி வாகனங்களை அனுப்பி வைத்து பிரியாணி கொடுத்து காசு கொடுத்து கூட்ட முடியாது என்று சொன்னால் நாம் குவாரி ஓனர் குவாரி நடத்துவதும் இல்லை, குவாரி ஓனரிடத்திலே பணம் வாங்குவதில்லை. நாம் டாஸ்மார்க் நடத்துவதும் இல்லை, டாஸ்மாக் இடத்தில் பணம் வாங்குவதும் இல்லை. நாம் மணல் குவாரி நடத்துவதும் இல்லை, அவரிடத்திலே வாங்க எதுவும் வாங்குவது கிடையாது. எனவே நம் நேர்மையாக இந்த மக்களுக்காக மட்டுமே பாடுபடுவதற்காக நம்முடைய புதிய தமிழகம் கட்சி இருக்கிறது. எனவே அந்த ஒரு நாள் அதிகபட்சம் இங்கிருந்து மூன்று மணி நேரத்தில் நீங்கள் மதுரையை வந்து விடலாம். காலையில கிளம்பி நைட்டு இரவு இங்கே வீடு வந்து சென்று விடலாம். எனவே இப்பொழுதிருந்தே நம்முடைய குடும்பத்து அப்பா, அம்மா, கணவன், மனைவி அனைவருமே அந்த மாநாட்டிலே திரளாக கலந்து கொள்ள வேண்டும். அதற்காக உங்களை எல்லாம் ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய மிக முக்கியமான வேண்டுகோள். எனவே குடும்பத்தோடு நீங்கள் உட்கார்ந்திருக்கின்ற பொழுது கணவன் மனைவியாகத்தான் இருக்க வேண்டும், குழந்தை குட்டியோடு இருக்கணும். எனவே இது உலக சரித்திரத்துல இடம்பெறக்கூடிய மாநாடு. எனவே அந்த மாற்றான மாநாட்டிலே நீங்கள் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான பரப்புரை இப்பொழுது தொடங்கிவிட்டது. எங்கெல்லாம் நீங்கள் திருமணத்துக்கு சென்றால், காலனிக்கு சென்றால் எல்லா இடத்திலும் பேசுங்கள். இந்த முறை புதிய நாம் அனைவருமே புதிய தமிழகம் கட்சியாக இருந்துதான் நாம் வாக்களிக்க வேண்டும். புதிய தமிழகம் இடம்பெறக்கூடிய அணிக்குத்தான் வாக்களிக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெறும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அல்ல, நம்முடைய புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக வெற்றி பெறக்கூடியவர்கள் அமைச்சர்களாகவும் ஆகக்கூடிய வகையிலே தான் நம்முடைய நம்முடைய வியூகம் இருக்கிறது. எனவே அந்த இடத்திற்கு வந்தால்தான் நம்முடைய மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்ய முடியும். இனிமேலும் சட்டமன்றத்திலே பேசிக் கொண்டிருப்பதில்லை, இனிமேல் மனு கொடுக்கக்கூடிய இடத்திலே இல்லை, மனுவை வாங்கக்கூடிய இடத்திலிருந்து உத்தரவு பிறப்பிக்கக்கூடிய இடத்திலே வர வேண்டும் என்பதற்காகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தை சந்திக்க இருக்கிறோம். என்னுடைய நம்முடைய தாய்மார்களும் பெரியோர்களும் அனைவரும் எந்த விதமான ஒரு சிறிய வேறுபாட்டு கூட இடம் கொடுத்து விடாமல் அனைவரும் ஒற்றை புள்ளியிலே அனைவரும் புதிய தமிழகமாக இணைந்திருக்கும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.
ஐயா டாக்டர் ஐயா அவர்களுக்கு நம்ம ஊர் நாட்டாமை சார்பாக முருகன் அவர்களும் மாலை பொன்னாடை போட்டுகிறார்கள். அடுத்தபடியாக ஊர் நாட்டாமை கருத்தப்பாண்டி அவர்கள் ஊர் ஊர் சார்பாக பொன்னாடை போட்டுகிறார்கள். அடுத்தபடியாக ஊர் தலைவர் செல்லத்துரை அவர்கள் ஊர் சார்பாக பொன்னாடை போட்டுகிறார்கள். அடுத்தபடியாக ஊர் தலைவர் ஆறுமுகம் அவர்கள் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போட்டுகிறார்கள். அடுத்தபடியாக ஊர் ஊர் நாட்டாமை சின்னசாமி அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார்கள். அடுத்தபடியாக தனுஷ் அவர்கள் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறார்கள்.
அடுத்தபடியாக புதிய தமிழகத்தின் கிளை செயலாளர் ஆயிரங்காத்தான் அவர்கள் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறார்கள். அடுத்தபடியாக டி எஸ் மணி அவர்கள் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறார்கள். இருக்காங்களா?